இதே மாதிரி நீங்களும் செஞ்சு கொடுங்க. இதே மாதிரி பாருங்க, எங்க பேரனுக்கு ஒரே குஷியாயிடுச்சு.
இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். முருங்கை பொடி, பிரண்டை பொடி, 500 சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு 100க்கு 100 கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், 12 விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல ரொம்ப சிம்பிளா ஈஸியா ரொம்ப நல்ல சத்து உள்ள ஒரு ரெசிபி தான் பார்க்க போறோம். உளுந்தம்பால். உளுந்தில் வந்து நான் நிறைய ரெசிபி செஞ்சு காட்டியிருக்கிறேன். Ulundhu Kanji வச்சிருக்கிறேன், உளுந்து புட்டு செஞ்சுருக்கிறேன், உளுந்து களி செஞ்சுருக்கிறேன், இந்த மாதிரி நிறைய ஐட்டம் செஞ்சு காட்டியிருக்கிறேன். இன்னைக்கு வந்து உளுந்தம் பால் தான் செய்ய போகிறேன். இது வந்து யார் யாரெல்லாம் சாப்பிட்லான்னா முட்டி வலி, கால் வலி, கை வலி, இடுப்பு வலி அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப நல்லது. குழந்தை பிறந்தவங்களுக்கு இன்னும் ரொம்ப நல்லது. நான் வந்து எங்கள் ராஜேஸ்வரிக்கு குழந்தை பிறந்திருக்கெல்லாம் செஞ்சு கொடுத்துட்டே இருந்தேன். அதே மாதிரி இப்போ எங்கள் பானுக்கும் நான் செஞ்சு கொடுத்துட்டே இருந்தேன். நான் வீடியோ போடலை இது வரையில. நான் அவசர அவசரமாக சீக்கிரம் செஞ்சு கொடுத்துருவேன். வீடியோ போடணும்னா கொஞ்சம் லேட் ஆகுமேனு நான் காட்டலை. இன்றைக்கி தான் நான் வந்து அதை அவங்களுக்கு உளுந்தம்பால் எப்படி செய்யறதுன்னு நான் வீடியோ போட போகிறேன். இதை வந்து இந்த மாதிரி குழந்தை பிறந்தவங்களுக்கெல்லாம் கொடுத்தோம்னா ரொம்ப நல்லது. அதாவது குழந்தை பெற்றவங்களுக்கும் ஆரோக்கியமாக இருக்கும். அதனுடைய பாலை குடிக்கிற அந்த குழந்தைக்கு ரொம்ப ஆரோக்கியமாக நல்லா எனர்ஜியாக இருப்பாங்க. நம்ம இப்போ இருக்கிற வயசானவங்களுக்கெல்லாம் நிறைய பேர் கைவலி கால் வலிங்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப நல்லது. மாசத்துல எப்படியோ 4 தடவையாவது இதெல்லாம் செஞ்சு சாப்பிடணும். இப்போ இருக்கிற காலகட்டத்துக்கு கண்டிப்பாக அப்படியெல்லாம் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா தான் ரொம்ப நல்லது. இந்த மாதிரியெல்லாம் எல்லாரும் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. டாக்டர்கிட்டே போக வேண்டாம். சின்ன சின்ன வைத்தியம் நம்மளே வீட்டில் பார்த்துக்கலாம். முடிஞ்சருதி சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் நம்மளே தீர்த்துக்கணும். வீட்டில் எல்லாத்துக்கும் டாக்டர்கிட்ட ஓடுறாங்க நிறைய பேர். அப்படியெல்லாம் போகாதீங்க. முடிஞ்சது நம்ம என்னென்னலாம் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமும் சரியாக வரலன்னா டாக்டர்கிட்ட போய் மருந்து மாத்திரை வாங்கி சாப்பிடுங்க. அதனால் இதெல்லாம் வந்து நம்ம அதாவது உடம்புக்கு ரொம்ப ஒரு நல்ல பொருள் தான். அதுவும் வந்து மருத்துவ குணம் உள்ளது தான். அதனால் இதெல்லாம் நீங்கள் அடிக்கடி செஞ்சு சாப்பிடுங்க. இப்போ வாங்க உளுந்த பால் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம உளுந்த பால் செய்கிறதுக்கு இந்த டம்ளரால் ஒரு டம்ளர் உளுந்து எடுத்து நல்லா ஒரு 3 வாட்டி கழுவிட்டு 1 மணி நேரம் ஊற வச்சுருக்கிறேன். 1 மணி நேரம் ஊறினா தான் நல்லா ஊறி மலர்ந்து வரும். இந்த மாதிரி மலர்ந்து வரணும். அதுக்கப்புறம் ஒரு குக்கரில் போட்டு வேக வச்சுக்கணும். இதை வந்து நான் நல்லா கழுவிட்டேன். மறுபடியும் ஒரு கழுவு கழுவிட்டு இந்த மாதிரி குக்கரில் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் உளுந்து அதில் சேர்த்துட்டு நம்ம எதில் உளுந்து எடுத்தோமோ அதே டம்ளரில் 5 டம்ளர் தண்ணி எடுத்துருக்கிறேன். இப்போ இதில் ஊற்றிக்கலாம். 5 டம்ளர் தான் ஊற்றணுங்கிறதில்ல, கூட குறைய கூட ஊற்றிக்கலாம். அதாவது கணக்காக வேணும், எவ்வளோ தண்ணி ஊற்றணும்னு தெரியாதவங்களுக்கு நான் அளவு சொல்லியிருக்கிறேன். மூடி வச்சு ஒரு 3 விசில் விட்டுக்கலாம்.
இப்போ 3 விசில் விட்டுட்டு நம்ம இறக்கிட்டோம். பாருங்கள், எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கும். பாருங்கள், அப்படி மையாட்டம் வருது பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே கடையிறதுனால கடைஞ்சிக்கலாம், இல்லை மிக்சியில் போட்டு நீங்கள் அரைக்கிறதுனால அரைச்சிக்கலாம். இப்போ இதை வந்து நான் மிக்சியில் போட்டு மறுபடியும் ஒரு அடி அடிக்க போகிறேன். நல்லா கொல கொல கொலன்னு கெட்டியாக வந்துடும், பருப்பு தன்மை இல்லாமல். நம்ம கடைஞ்சோம்னா லைட்டாக அங்கேக்கு அங்கே பருப்பு நிற்கி, அதனால் மிக்சியிலே அடிச்சுக்கலாம். இதை ஆற வச்சு அடிக்கணும். அடிச்சுக்கிட்டு காட்டுறேன். இப்படி தண்ணியை வடிச்சிருங்க. இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சிடணும். அரைச்சிட்டு இப்போ இதில் சேர்த்துக்கலாம். இந்த நம்ம வடித்த தண்ணியிலே சேர்த்துக்கோங்க. பாருங்க எப்படி இருக்குங்க, நல்லா ஸ்மூத்தாக. மிச்சி சர கழுவி தண்ணி அதிலே சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா கலக்கிறணும். இன்னும் அடுப்புலலாம் வைக்கங்காட்டியுமே இதை கலக்கிருங்க. அடுப்பில் வச்சிட்டிங்கன்னா சீக்கிரத்தில் கட்டி பிடிக்கும். அதனால் முன்னாடியே கலக்கிட்டு அதுக்கப்புறம் அடுப்பில் தூக்கி வச்சுக்கோங்க. பார்த்திங்கன்னா நல்லா கலக்கிட்டோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலக்கிறோன்னு கலக்கிட்டு இப்போ தூக்கி அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ தான் அடுப்பில் வைக்கணும். நல்லா கலக்கிக்கிட்டு தான் அடுப்பில் வைக்கணும். இப்போ அடுப்பில் வச்சுட்டு கை விடாமல் கிண்டிக்கிட்டே இருக்கணும் பக்கத்தில் இருந்து, இல்லைன்னா கட்டி பட்டுரும். அதனால் கை விடாமல் கிளறிக்கிட்டு கிண்டிக்கிட்டே இருங்க. இதில் வந்து நம்ம தண்ணி வேக வச்ச தண்ணி, அதை இல்லாமல் மிக்சி சேர கழுவி இதில் ஊற்றிருக்கிறேன். அவ்வளவுதான் தண்ணி. நீங்கள் கிண்டி பார்த்துட்டு நல்லா கிண்ட கிண்ட ரொம்ப கெட்டியாக வந்துச்சுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அப்படியே இருக்கட்டும். கடைசியில் வந்து நம்ம வந்து தேங்காய் பாலோ இல்லாட்டி பாலோ ஏதோ ஒன்று சேர்த்துக்கணும். உங்களுக்கு அதெல்லாம் வேண்டாம், தேங்காய் பாலோ பால் இதெல்லாம் வேண்டான்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு கெட்டி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி இடையில ஊற்றி அப்படியே கலக்கிக்கோங்க. இப்போ நான் வந்து தேங்காய் பால் சேர்க்க போகிறேன். தேங்காய் வந்து ஒரு மூடி எடுத்து பாருங்கள், ஒரு மூடி தேங்காய் எடுத்து நல்லா பால் எடுத்து வச்சுருக்கிறேன். 3 தடவை அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் பார்த்து தண்ணி சேர்த்துக்கணும், கொஞ்சம் கெட்டியாகவே வரணும். அதனால் நான் கொஞ்சம் வச்சுருக்கிறேன். வேக வேக கெட்டி வரும் நல்லா. ரொம்ப கெட்டி வந்துச்சுன்னா லைட்டாக தண்ணி சேர்த்து கிண்டிக்கோங்க. பார்த்திங்கன்னா நல்லா கொதி வரப்போகுது. பாருங்கள், ஒரு எவ்வளோ கெட்டியாக வந்துருக்கு பாருங்கள், கெட்டியாக வந்துருச்சு. இப்போ நான் கை விடாமல் கிளறிக்கிட்டே இருந்தேன். இப்போ என்ன பண்ணேன்னா இதில் ஒரு 2 துண்டு இஞ்சி எடுத்து நல்லா கழுவி போட்டு, தோலெல்லாம் சீவ வேண்டாம், நல்லா கழுவி போட்டு இதில் போட்டுக்கோங்க. அப்படி உங்ககிட்ட இஞ்சி வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா சுக்கு போட்டுக்கோங்க. சுக்கு பொடி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். என்கிட்ட சுக்கு பொடி இல்லை, அதனால் நான் வந்து இஞ்சியை முழுசாக, அதாவது ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி 2 துண்டு போட்டிருக்கிறேன். போட்டுட்டு இது நல்லா ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் அந்த துண்டை எடுத்துடணும் தனியாக. அந்த ஒரு அதாவது கேஸு இல்லை ஏதோ ஒன்று நம்மளுக்கு வந்து வாயு பிடி மாதிரி வராமல் இருக்கிறதுக்காகத்தான் இந்த இஞ்சி போடுறது, இஞ்சி சுக்கு போடுறது. பாருங்கள், பொங்கிக்கிட்டு வருது. இப்போ அடுப்பை குறைச்சி வச்சுக்கணும். நல்லா அந்த மாதிரி குறைச்சி வச்சுக்கோங்க. பக்கத்துலேயே நின்றுக்கணும், விட்டுட்டு எங்கும் போயிடாதீங்க, பொங்கி கொட்டிடும். பாருங்க, இந்த மாதிரி நல்லா மழை மழைன்னு கொதிச்சு வரணும். தெரியுதா உங்களுக்கே? பாருங்கள், நல்லா அப்படி பொங்கிட்டு வருது. இந்த மாதிரி வரும்பொழுது அந்த வழுவழுப்பு தன்மை எல்லாம் போயிடும். இதுக்கப்புறம் தான் நம்ம சேர்க்க வேண்டிய பொருட்களெல்லாம் சேர்க்கணும். இந்த மாதிரி நல்லா கொதிச்சு அந்த வழுவழுப்பு தன்மை போகணும். பாருங்கள், நல்லா மழை மழைன்னு வருது.
என்ன பண்றீங்க?
Water.
மூணு பேர் வெயிட்டிங்.
உளுந்தங்க உளுந்தங்க பால் செய்யறோம்.
அவன் எப்படி பாக்குறான் பாருங்க.
எங்க
கார்த்திவா
கார்த்திக்கு ரச்சிதாக்கு சாப்பிட முடியாது. அவங்க அம்மா சாப்பிட்டா ரச்சிதாக்கு போயிடும்.
ரஷிதாக்கு போயிடு.
அதனால கார்த்தி நேரடியாக சாப்பிட்டுக்குவாரு. அதனால பால், உளுந்து பால் நல்லது.
ஏய்
இங்க ரச்சிதா பாருங்கட்டி, ரச்சிதாமோ ஓய் தங்கமலே, இங்க பாரு, அண்ணா பாருடி, அண்ணா பாருடி.
ரச்சிதாக்கு ஓகேவா? உளுந்து பால் ஓகே.
பாருங்க, நல்லா கொதிச்சு வத்திருச்சு, ஓரளவு நல்லா கெட்டியாகவும் இருக்கு. இப்போ நம்ம போட்ட அந்த இஞ்சி எடுத்துடலாம். பாருங்க, அந்த இஞ்சி எடுத்துடணும். இப்போ நல்லா கெட்டியாக வந்ததுக்கப்புறம் இதுக்கு வந்து பனவெல்லம் சேர்த்திங்கன்னா தான் இதனுடைய பலன் நம்மளுக்கு முழுசாக கிடைக்கும். அதனால் சர்க்கரை சேர்க்குறதுனால சேர்க்கல, நாட்டு சர்க்கரை, பனவெல்லம் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லது. நான் பனவெல்லம் தான் எடுத்து நுணுக்கி வச்சுருக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு இனிப்பு தேவையோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. நல்லா கிண்ட கிண்ட அந்த கலர் வரும். இப்போ கொஞ்சமாக சால்ட்டு, சும்மா ஒரு பிஞ்சு சால்ட்டு போட்டுக்கோங்க. அப்போ தான் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். ஏலக்காய் பவுட்ரு போட்டுட்டு நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற தேங்காய் பால், உங்களுக்கு எந்த அளவுக்கு தேங்காய் பால் ஊற்றணுமோ, அதாவது ஓரளவு கெட்டியாக இருக்கணும், அந்த அளவுக்கு பார்த்துட்டு ஊற்றிக்கோங்க. இதில் வந்து சில பேர் பால் சேர்க்கணும்பாங்க. பால் சேர்த்திங்கன்னா திரண்டு போயிடும். அதனால் கண்டிப்பாக பால் சேர்க்காதீங்க, தேங்காய் பால் தான் சேர்க்கணும். இது வந்து ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. அதாவது உளுந்தங்களி உளுந்தங்கஞ்சியெல்லாம் செய்கிற பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கக்கூடாது. பால் மாதிரி தான் இருக்கணும், இந்த மாதிரி இருக்கணும். இப்போ போதும், அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம்.
கார்த்திகா
உங்களுக்கு எது வேணுமோ எடுத்துக்கோங்க.
கார்த்திகா
அது மாதிரி இருக்கா? இது வந்து உளுந்தங்களி தனியாக பண்ணிட்டேன், உளுந்து கஞ்சி எப்படி இருக்கு?
நடந்து நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
எல்லாரும் சாப்பிட்டு சொல்லுங்க எப்படி இருக்குண்ணே.
சூடா இருக்கு எல்லாம்.
சூடா கொடுக்குறேம்மா, எடுத்துக்க.
பேரனுக்கு ஒரே குஷி.
கார்த்திக் தலை சூப்பரா இருக்குது. இதுல வந்து தேங்காய் துருவி மேலே போடுறதுனால போட்டுக்கலாம், வேண்டியதில்லை. பால்னா இப்படிதான் இருக்கணும். கஞ்சிக்கு தான் நம்ம மேலே வந்து தேங்காய் துருவி போடணும். இதுக்கு வந்து பால்னா இப்படிதான் இருக்கணும். சூப்பரா இருக்குது. அதாவது டீ காப்பிக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம வச்சு குடிச்சோம்னா டீ காப்பியெல்லாம் தேவையில்லை, நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லது கூட. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு போகணும். இதே மாதிரி தாங்க எங்கள் பேரனுக்கு ஒரே குஷி ஆயிடுச்சு, எங்கள் கார்த்திக்கு ஒரே குஷி. சூப்பராக இருக்குதுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாரும் சாப்பிடுங்க, ரொம்ப ஆரோக்கியமாக இருங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.
இவனை கண்ட்ரோல் பண்றது பெரிய வேலையா இருக்கு. டேய், ஒரு நிமிஷம் இருடா.